நீங்கள் பிரார்த்தனை செய்து ஒரு வாரம், ஒரு மாசம், ஏன் சில சமயம் ஒரு வருடமாகியும் கூட உங்கள் துவாவுக்கு இன்னும் பதில் கிடைக்கலையா? ஒருவேளை நீங்க செய்யற பிரார்த்தனை வானத்திலேயே தங்கிடுச்சோன்னு ஒரு சின்ன பயம் மனசுக்குள்ள ஓடுதா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். இன்னைக்கு இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்து முடிக்கிற நேரத்துக்குள்ளேயே உங்க துவாக்கள் கபூலாகும் நேரம் வந்துடும், இன்ஷா அல்லாஹ். நான் சொல்லப் போற இந்த 4 சக்தி வாய்ந்த வார்த்தைகளை நீங்க மனசு உருகி சொன்னாலே போதும், அல்லாஹ் உங்க அழைப்பை உடனே ஏத்துக்குவான். நம்ப முடியலையா? பரவாயில்லை, உங்க நேரத்தை வீணாக்காம வாங்க உள்ளே போலாம். இந்த திக்ருகள் வெறும் வார்த்தைகள் இல்லை. இவை இறைவனுடனான உங்க தொடர்பை பலப்படுத்தும், உங்க வாழ்க்கையை மாற்றியமைக்கும் சக்தி கொண்டவை. முதல்ல திக்ர்னா என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம். திக்ர்னா ஞாபகப்படுத்துதல் அல்லது இறை நினைவுன்னு அர்த்தம். அதாவது அல்லாஹ்வை நம்ம மனசுல, நாக்குல, நம்ம எல்லா செயல்களிலும் நினைச்சுக்கிட்டே இருக்கிறது தான் திக்ர். இது வெறும் சடங்கு இல்லைங்க. இது நம்ம வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்தையும் இறைவனோடு இணைக்கிற ஒரு ஆன்மீக பயிற்சி. அல்லாஹ் குரான்ல சொல்றான், நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக நினைவு கூறுங்கள். ஏன் அப்படி சொல்றான்? ஏன்னா நம்ம மனசு நிம்மதியா இருக்கணும்னா, நம்ம வாழ்க்கை அர்த்தமுள்ளதா இருக்கணும்னா இறைவனை நினைக்காம இருக்கவே முடியாது. அல்லாஹ்வை நினைக்காத மனசு எப்பவும் ஒருவித பதட்டத்துல, ஒருவித வெறுமையில தான் இருக்கும். ஆனால் யார் அல்லாஹ்வை அதிகமா திக்ர் செய்றாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருளும் அமைதியும் பாதுகாப்பும் கிடைக்கும்.
اللهم إني أسألك العفو والعافية.
அல்லாஹ்வே, நான் உன்னிடம் மன்னிப்பையும் பாதுகாப்பையும் கேட்கிறேன். இந்த திக்கர் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவே அத்தியாவசியமான 2 விஷயங்களை உள்ளடக்கியது. ஒன்னு மன்னிப்பு, இன்னொன்னு பாதுகாப்பு. நம்ம மனுஷங்க தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பாவங்கள் செய்றோம். அந்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கிறது தான் இந்த திக்ரோட முதல் பகுதி. மன்னிப்பு கிடைச்சாத்தானே மனசு லேசாகும். அதே போல வாழ்க்கையில நோய் நொடி இல்லாம, கஷ்டங்கள் இல்லாம நிம்மதியா வாழணும்னா அல்லாஹ்வோட பாதுகாப்பு நமக்கு ரொம்ப முக்கியம்.
ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல்.
துவாவின் பொருள், அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்குச் சிறந்த பாதுகாவலன். இந்த திக்கர் நம்பிக்கைக்கான ஒரு அசைக்க முடியாத தூண். நம்ம வாழ்க்கையில சில சமயம் எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டது போல ஒரு உணர்வு வரும். யாருமே நமக்கு உதவ முடியாதுன்னு தோணும். அப்போ நம்ம மனசுக்குள்ள ஒரு குரல் ஒலிக்கணும், அல்லாஹ் எனக்கு போதும், அவன்தான் மிகச் சிறந்த பாதுகாவலன். இந்த வார்த்தைகள்ல எவ்வளவு பெரிய ஆறுதல் இருக்குன்னு பாருங்க. நம்ம எல்லா பாரத்தையும் அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிட்டு அவன் நம்ம கூட இருக்கான்கிற நம்பிக்கையோட இருக்கிற ஒரு மனநிலைதான் இது.
லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ்.
அல்லாஹ்வின் உதவியில்லாமல் பாவங்களிலிருந்து விலகிச் செல்லவோ நல்லறங்கள் புரிய ஆற்றல் பெறவோ மனிதனால் முடியாது. இந்த திக்ர் இஸ்லாத்துல ஒரு பொக்கிஷம் மாதிரி. இது வெறும் வார்த்தைகள் இல்லை, இது ஒரு மகத்தான உண்மை. நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா காரியங்களும் அல்லாஹ்வோட சக்தி இல்லாம நடக்காதுங்கிறதை இது நமக்கு உணர்த்துது. நம்ம பலம், நம்ம அறிவு, நம்ம செல்வம் எல்லாமே அல்லாஹ் கொடுத்ததுதான். அவன் நாடலைன்னா எதுவுமே நடக்காதுங்கிற ஆழமான நம்பிக்கையை இந்த திக்கர் நமக்கு கொடுக்குது. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து அவன் தூயவன். இந்த திக்கர் அல்லாஹ்வை புகழ்றதுக்கும் அவனோட தூய்மையை எடுத்துச் சொல்றதுக்கும் உரிய ஒரு அற்புதமான வார்த்தை. இந்த திக்ரை தொடர்ந்து சொல்றவங்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? முகம் ஒளிரும். இது வெறும் வெளிப்படையான அழகு இல்லை. மனசுல ஒரு அமைதி, ஒரு ஒளி வரும். ரிஸ்க் விரியும். அதாவது உங்க வாழ்வாதாரத்துல பரக்கத்துண்டாகும், தேவைகள் பூர்த்தியாகும், கவலை காணாமல் போகும். ஏன்னா அல்லாஹ்வை புகழ்ந்து அவனோட தூய்மையை நீங்க உணரும்போது உங்க மனசுல இருக்கிற எல்லா கவலைகளும் பறந்து போகும். இது ஒரு மன அமைதிக்கான வழி. இந்த 4 சக்தி வாய்ந்த திக்ருகளையும் இன்னைக்கு மாலையே இப்போவே உங்க வாழ்க்கையில கொண்டு வர முயற்சி செய்யுங்க. ரிசல்ட் வந்ததும் உங்க அனுபவத்தை கமெண்ட் ஒரு அல்ஹம்துலில்லாஹ் போட்டுச் சொல்லுங்க. பார்த்தீங்களா, இந்த 4 திக்ருகள் உங்க நாக்குல சொல்றதுக்கு எவ்வளவு இலகுவா இருக்குன்னு. ஆனா இதோட பலன் உங்க இதயத்துல ஒரு ஒளியை ஏற்படுத்தும், உங்க வாழ்க்கைக்கு ஒரு புது வேகத்தை கொடுக்கும். நாளையிலிருந்து காலையில எழுந்தவுடனே ஒரு 5 நிமிஷம் ஒதுக்குங்க. இந்த திக்ருகளை மனசு உருகி சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்க துவாக்களுக்கு பதில் கிடைக்கும். உங்க கதவை தட்டும் சத்தம் கேட்கும். நான் இப்போ ஒரு விஷயம் சொல்ல போறேன், நீங்க நம்பவே மாட்டீங்க. 70,000 வானவர்கள் உங்களுக்காக நாள் முழுக்க Dua செய்வார்கள். இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது காலையில வெறும் ஒரு நிமிஷம் இந்த மூணே மூணு வரியை சொல்றதுதான். இன்னைக்கு நாம இந்த ஒரு நிமிஷ சேலஞ்சை எப்படி ஜெயிக்கிறதுன்னு பார்க்க போறோம். இது வெறும் பேச்சு இல்ல, இது ஒரு நிரூபிக்கப்பட்ட ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க, யார் காலையில சூரா ஹஷ்ரீன் கடைசி 3 ஆயத்தை ஓதுறாரோ அவருக்கு 70,000 வானவர்கள் மாலை வரை பாவ மன்னிப்பு கேட்பார்கள். நான் இந்த வீடியோவோட கடைசியில இது எப்படி என் வாழ்க்கையையே மாத்துச்சுன்னு சொல்றேன். ஓகே, நாம என்ன ஓதணும்? ரொம்ப சிம்பிள், வெறும் 3 வரிதான். சூரா ஹஷ்ரீன் கடைசி 3 ஆயத்துகள். ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாத ஹுவர் ரஹ்மனுர் ரஹீம்.
அவனே அல்லாஹ், வணக்கத்திற்குரியவன், அவனைத் தவிர வேறு நாயன் இல்லை. மறைவானதையும் பகிரங்கமானதையும் அறிபவன் அவனே, அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன்.
هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون.
அவனே அல்லாஹ், வணக்கத்திற்குரிய நாயன், அவனைத் தவிர வேறு யாரும் இல்லை. அவனே பேரரசன், மிகப் பரிசுத்தமானவன், சாந்தியளிப்பவன், தஞ்சமளிப்பவன், பாதுகாப்பவன், யாவரையும் மிகைப்பவன், அடக்கியாள்பவன், பெருமை குறித்தானவன். அவர்கள் இணை வைப்பவற்றையெல்லாம் விட்டு அல்லாஹ் மிகத் தூய்மையானவன்.
هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم.
அவன்தான் அல்லாஹ், படைப்பவன், ஒழுங்குபடுத்தி உண்டாக்குபவன், உருவமளிப்பவன். அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவையாவும் அவனையே தஸ்பீஹு செய்து துதி செய்கின்றன. அவனே யாவரையும் மிகைத்தவன், ஞானம் மிக்கவன். இதை எப்போ செய்யணும்? காலையில எழுந்ததும், வேற எதையும் செய்யறதுக்கு முன்னாடி. இதுக்கு ஒரு நிமிஷம்தான் ஆகும். ஒரு நாள் முழுக்க உங்களை பாதுகாக்கப் போற ஆன்மாவுக்கான கவசம் இது. நீங்க இதை மாலையிலும் செஞ்சா உங்களுக்கு டபுள் மடங்கு பாதுகாப்பு. இதோட பலன்கள் என்னன்னு கேட்டா நீங்க அசந்துடுவீங்க. 70,000 வானவர்கள் நாள் முழுக்க உங்களுக்காக Dua செய்வாங்க. யோசிச்சு பாருங்க.